திருச்சிற்றம்பலம். திருத்தொண்டத்தொகை திருவாரூரில் அருளியது. தில்லை வாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் திருநீல கண்டத்து குயவனார்க்கு அடியேன் இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன் இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன் வெள்ளுமாம் மிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியேன் விரிபொழில் சூழ் குன்றையார் விறன்மிண்டற்கடியேன் அல்லிமென் முல்லையந்தார் அமர் நீதிக்கடியேன் ஆரூரில் ஆரூரில் அம்மானுக்காளே. இலைமலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன் ஏனாதிநாதந்தன் அடியார்க்கும் அடியேன் கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்பர்க்கடியேன் கடவூரில் கலயன்தன் அடியார்க்கும் அடியேன் மலைமலிந்த தோள்வள்ளல் மானக்கஞ்சாரன் எஞ்சாத வாழ்தாயன் அடியார்க்கும் அடியேன் அலைமலிந்த புனல்மங்கை ஆனாயர்க்கடியேன் ஆரூரில் ஆரூரில் அம்மானுக்காளே. மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் முருகனுக்கும் ருத்ர பசுபதிக்கும் அடியேன் செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன் திருக்குறிப்பு தொண்டர்த்தம் அடியார்க்கும் அடியேன் மெம்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ்மழுவினாள் எறிந்த அம்மையான் அடிசண்டி பெருமானுக்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்தன் அடியார்க்கும் அடியேன் பெருநம்பி குலசிறை தன் அடியார்க்கும் அடியேன் பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன் ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன் ஒளி புனல் சூழ் சாத்தமங்கை நீலநக்கற்கடியேன்.
அருநம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. வம்பராவரிவண்டு மணநார மலரும் மதுமலர்நற் கொன்றையான் அடியலால் பேணா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன் ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன் நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன் நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன் அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. கொண்ட வனமுளையாள் உமை பங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன் சீர்கொண்ட புகழ்வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன் செங்காட்டங்குடிமேய சிறு தொண்டற்கடியேன் கார்கொண்ட கொடைக்களறிற்றறிவார்க்கும் அடியேன் கடற்கல கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன் ஆர்கொண்ட வேற்கூற்றன் களந்தை கோன் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன் பொழிற்கருவூர் துஞ்சிய புகழ் சோழர்க்கடியேன் மெய்யடியான் நரசிங்க முனையர்க்கு அடியேன் விரிதிரை சூழ் கடல் நாகை அதிபத்தற்கடியேன் கைதடிந்த வரிசிலையான் கலிக்கம்பன் கலியன் கலர் சத்தி வரிஞ்சயர்கோன் அடியார்க்கும் அடியேன் ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. கரை கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன் நிறை கொண்ட சிந்தையான் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன் துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன் அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்கோன் கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனாம் செருத்துணைதன் அடியார்க்கும் அடியேன். புடை சூழ்ந்த புலி அதழ் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிகோன் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை sivan பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழுநீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. மன்னிய சீர்மறைநாவன் நின்ற ஊர் பூசல் வரிவளையால் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். தென்னவனாய் உலகாண்ட செங்கனார்க்கடியேன். திருநீல கண்டத்து பாணனார்க்கடியேன். என்னவனாம் அரணடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டுவப்பார். ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தர்மலிங்கேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.